கிறிஸ்துமஸ் விழாவினுடைய மேடையில் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் தவெக தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். இது தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறதா? இதனுடைய பின்னணி என்ன? பாஜக கட்சியினுடைய சூழ்ச்சி இதில் இருக்கிறதா? திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? நாளை என்னென்ன நடக்க போகிறது? இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் காங்கிரஸ்காரர்களும் தாவேக்காவினரும் என்னென்ன பேச போகிறார்கள் என்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். 2026 தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் பற்ற தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து பிரியும், அவர்கள் தவெகவுக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட நிலையில இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல நடைபெறக்கூடிய அருமனை கிறிஸ்துமஸ் விழாவில் தவெக கட்சியினரும் காங்கிரசினரும் பங்கேற்கிறார்கள். ஒரே மேடையில அவர்கள் பேச போகிறார்கள். இதை ஏற்பாடு செய்தவர்கள் யார்? இதனுடைய பின்னணியில என்ன இருக்கு? தவெக கட்சியினர் இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து காங்கிரசாரை அழைச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கு. என்னன்னா, இதுல பங்கேற்கக்கூடியவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அத்தனை காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், ராஜேஷ்குமார், தாரகை கட்பட், பிரின்ஸ் எம்எல்ஏ, அதுபோல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய ராபர்ட் புரூஸ் அவர்கள், விஜய் வசந்த் அவர்கள், இந்த இரண்டு பேரும் கலந்து கொள்கிறார்கள். இது போக மற்ற சமயத்தை சார்ந்த தலைவர்களும் இதுல பங்கேற்கிறார்கள். இது என்ன செய்தியை சொல்கிறது? அடிப்படையில இப்படி ஒரு அழைப்பிதழ் வந்த உடனேயே இது என்ன செய்தியை சொல்கிறது, இது யாருக்கு செக் வைக்க போகிறது அப்படிங்கிற கேள்விகள் தான் எழும்பியிருக்கு. நிச்சயமாக இது நல்ல செய்தியாக திமுகவிற்கு இருக்காது. ஏற்கனவே சிறுபான்மையினருடைய வாக்குகளை எப்படியாவது தட்டி தூக்கணும் அப்படிங்கிறதுல தவெக தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. தவெக தான் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் பாஜகவை எதிர்க்கவில்லை. சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய பாஜக கட்சியையோ சங் பரிவார்களையோ அவர்கள் இங்க தமிழகத்துல செய்யக்கூடிய வேலைகளை, இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் என்னென்ன வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை எதிர்த்து அதற்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய எந்த வேலையையும் இதுவரை இவர்கள் செய்யவில்லை தவெக கட்சியினர். இப்ப SIR போராட்டங்கள்ல கூட அவர்கள் வாய் திறந்து பாஜகவையோ தேர்தல் கமிஷனையோ எதிர்த்து பேசல, திருப்பரங்குன்றம் விஷயத்துல எதிர்த்து பேசல. இப்படி ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இப்ப சமீப காலமாக இப்ப இது கிறிஸ்துமஸ் விழாவினுடைய காலமாக இருக்கிறதுனால அரசியல் நெடி இப்ப கூடி இருக்கு.
கிறிஸ்துமஸ் விழாவை பயன்படுத்தி இதை ஒரு சமூக நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவாக எல்லா கட்சியினரும் போய் போய் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒரு பக்கம் அவர்கள் சார்ந்த நபர்களை ஏற்பாடு பண்ணி அங்க ஒரு விழாவை நடத்துறாங்க. இப்ப திமுகவை பொறுத்தளவுல திருநெல்வேலியில நடந்த சமூக நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றாரு, காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் பங்கேற்றாங்க. சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படிங்கிறத அடிச்சு உறுதியாக அவர்கள் பேசினாங்க. 2 நாட்களுக்கு பிறகு சென்னையில நடந்த ஒரு தவெக கட்சியினுடைய மத நல்லிணக்க அந்த கூட்டம் நம்ம பார்த்தோம், கிறிஸ்துமஸ் விழா. அதுல கிறிஸ்தவ சபைகளை சார்ந்த போதகர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த அமைப்புகளை சார்ந்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு பேச வச்சாங்க. இன்னொரு பக்கம் இந்து மதத்தை சார்ந்த ஒரு சபையை சார்ந்த ஒரு சிஸ்டர் வந்து பேசினாங்க, இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து பேசினாரு. இப்படி அவர்களுடைய கணக்குகள் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இப்ப கன்னியாகுமரியில நடக்கிறது மிக மிக முக்கிய விஷயமாக மாறி இருக்கு. ஏன்னா குமரி மாவட்டம் காங்கிரஸ் பலமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் திமுகவும் காங்கிரசும் கூட்டணி வைக்கும் போது பெருவாரியான தொகுதிகளை கன்னியாகுமரி மாவட்டத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவுல மாறிட்டு இருக்கு. மற்ற மாவட்டங்கள்லையும் இது ஒரு பெரிய வேலை செய்து அதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா மிக மிக முக்கியமாக காங்கிரசாருக்கு இது ஒரு பலமாக இருக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுல. தொடர்ந்து இந்த தேர்தல் காலம் வரும்போது அங்க இருக்கக்கூடிய சர்ச்சுகள்லையும் சரி, மத வழிபாட்டு தலங்கள்லையும் சரி, இந்த அரசியல் நெடி வந்து அதிகரிக்கும். அது இந்து ஆலயங்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ தேவாலயங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து பாஜக வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்கு. தேவாலயங்கள்ல பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேசுறாங்க. அதன் மூலமாக தான் பிஜேபி இங்க தோல்வி அடையுது, இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத அவங்க திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறது மூலமாக, காங்கிரஸ் திமுகவை பிரிக்கிறது மூலமாக ஒரு வெற்றியை நாம் எடுக்கக்கூடும், எடுக்கிறதுக்கான ஒரு முனைப்பை செய்யலாம் அப்படிங்கிறதுல தீவிரமாக பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் ஆதவ் அர்ஜுனாவை விட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை, அந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
காங்கிரஸ் தலைமை 5 நபர்கள், 5 தலைவர்களை வந்து இந்த தொகுதி உடன்பாடுக்கு, தொகுதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்படுத்தியிருந்தாங்க. தொகுதி பேச்சுவார்த்தை இங்கே நடந்துட்டு இருக்கிற போதே 2 நாள் கழிச்சு காங்கிரசினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுல் காந்தி அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் வந்து தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சு பேசுறார். ராகுல் காந்தி அவர்கள் விஜயோட பேசினாரு, நான் இருக்கும் போதே பேசினாரு 5 நிமிடம் அப்படிங்கிறத அவர் வந்து பேசுறாரு. எவ்வளவு குழப்பம் பாருங்க. இங்க ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, 2 நாட்களுக்கு பிறகு இன்னொரு நபர் விஜய் அவர்களோட பேசுறாரு. இது எதனுடைய மாடலாக இருக்கு? தேமுதிகவினுடைய மாடலாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப தவெக கட்சி புதிதாக ஆரம்பிச்ச பிறகு நாங்க தாவேக்காவோட போக போறோம், காங்கிரசினுடைய பல தலைவர்களும் தாவேக்காவோட போறதுக்கு விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு கொண்டே இருக்கு. தாவேக்காவுக்கு ஏன் போறோம்? அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத சொன்னதுனால. அது மாதிரி திமுகவுல எங்களுக்கு அதிகாரம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை இவர்கள் முன் வச்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து. இப்ப 2 நாட்களுக்கு முன்னால கிரீஷ் சோடங்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சி தரப்பு சார்பில் நாங்க ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தினார். ஏன் நீங்க தனியாக தேர்தல் அறிக்கை வெளியிடுறீங்க அப்படின்னு கேட்ட போது, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் எங்களுக்கு பங்கு வேணும், அப்படி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அழுத்தத்தை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்னப்பா இங்க நடக்கு அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இதுக்கு பின்னாலே எழும். அப்ப இன்னுமே அவர்கள் இந்த பேரம் பேசுறதை தாண்டி தாவேக்காவோட தாவுறதுக்கான வேலையை செய்யறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. இன்னுமே தமிழகத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் தாவேக்காவோட போறதுதான் நல்லது அப்படிங்கிற ஒரு மிதப்புல கனவுல இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. தங்களுடைய சக்தி வந்து மிகப்பெரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையில வாழ்வாங்கல்ல, அப்படி இவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா உண்மையிலேயே இவர்கள் போய் தாவேக்காவோட கூட்டணி வைக்கும் போதுதான் இவருடைய பலம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இது நிச்சயமாக திமுக கட்சிக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்தாம எல்லாம் இருக்காது. ஆனா அந்த சேதாரம் எந்த அளவுக்கு ஏற்படும், நிகழும் அப்படிங்கிறது 2026க்கு பிறகுதான் தெரியும். விஜய் அவர்களுக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான சதவீதம் வாக்குகள் தான் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரியான மாவட்டங்கள்ல வந்து அதற்கு அதிகப்படியான சதவீத வாக்குகள் இருக்கும். ஆனா அவர்கள் சேர்ந்து நிற்கும் போது வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள்லாம் நமக்கு இருக்கு. சரி, இவர்களுடைய வாக்கு சதவீதம் அங்க மாறி போகும். ஆனா காங்கிரஸ் கட்சியில எம்எல்ஏக்கள் வருவார்களா? வராம இருந்தா காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை தமிழகத்துல என்னவாகும்? இந்திய அளவுல பாஜகவை வலிமையாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய திமுக, அதனுடைய தோழமை கட்சிகள், இன்னும் சொல்ல போனா 40 எம்பிக்கள் அப்படியே லட்டு மாதிரி இங்கிருந்து போய் பாஜகவை எதிர்த்து களமாடக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய திட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய வேலையை தமிழ்நாட்டிலும் சரி இந்தியா முழுவதும் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான கட்சியாக திமுகவும் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை நாளைக்கு என்ன ஆகும்? காங்கிரஸ் வலுவாக எல்லா மாநிலங்கள்லையும் அதனுடைய வலு இழந்து கொண்டே வருகிறது. பீகார்ல பிஞ்சு போனதை நம்ம பார்த்தோம். இப்போ காங்கிரஸ் உள்ளாட்சி தேர்தலில் கேரளத்துல வந்து ஒரு வலுவான இடத்தை பிடித்திருக்கு. அது மாதிரி தெலுங்கானாவில. இதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல எப்படி மாறும், சட்டமன்ற தேர்தலில் எப்படி மாறும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கு. அப்போ இதுல மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக போகிறது காங்கிரஸா திமுகவா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குல்ல. ஏற்கனவே சொல்லிட்டாங்க காங்கிரஸ் கிட்ட, நீங்க போயிருங்கப்பா, தாவேக்காவோட போறீங்கன்னா போயிருங்க, எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடங்களை நாங்க பிரிச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் நாங்க கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் அவர்கள் பேசினதாக தகவல்கள் வெளியாச்சு. அப்போ வரக்கூடிய நாட்கள்ல தான் எல்லாமே நமக்கு தெரியும் என்னென்ன நடக்க போகிறது, இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் எப்படி மாறி போகிறது. இன்னுமே பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் போது அது விஜய்க்கும் ஒருவேளை காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைத்தா அவர்களுக்கு சாதகமாக மாறுமா, இல்லைன்னா பிஜேபி இங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு அலை உருவாகி திமுகவிற்கு திமுக தோழமை கட்சிகளுக்கு வாக்களிப்பார்களா, இல்லைன்னா தமிழ்நாடு சீரழிஞ்சு சின்னாபின்னமாக உடைந்து போகுமா, இதுல பாஜக ஒரு பலம் பெற்று வெற்றி பெற்று வருமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல தான் நமக்கு தெரியும். தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைகிறது இது எல்லாமே. ஆனாலும் தொடர்ந்து பார்ப்போம். அதிரடிகள் நிகழ காத்திருக்கிறது தமிழக அரசியல் களத்தில். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.